பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற வேண்டும் போர் நிறுத்தத்தை உறுதி செய்ய வேண்டும் பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து செயலாற்ற வேண்டும் ஒரு நிரந்தர தீர்வை காண்பதற்கு இரண்டு நாடுகளும் முழு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் இருக்கிறோம் பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது என்பது இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல உலகளாவிய அளவிலான ஒரு வரலாற்று தேவையாக உள்ளது உலகெங்கிலும் ஆயுதம் தாங்கிய குழுக்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பேரவலம் பெருகி வருகிறது உலக அமைதியை சீர்குலைத்து வருகிற இத்தகைய பயங்கரவாத நடவடிக்கைகளை முற்றாக அழித்துரைப்பதற்கு அமெரிக்கா சீனா ரைஸ் ரஷ்யா போன்ற வல்லரசுகளும் முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஜனநாயக சக்திகளின் வேட்கையாக உள்ளது ஆகவே இந்தியா பாகிஸ்தான் இடையே மட்டுமின்றி உலகளாவிய அளவில் பயங்கரவாதத்தை முக்காக துடை வேண்டும் என்கிற விருப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு செய்கிறது வருகிற மே முப்பத்தோராம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடத்த உள்ளோம் அது தொடர்பாக ஆங்காங்கே மண்டல வாரிய பொறுப்பாளர்கள் கலந்தாய்வுக் கூட்டத்தை நடத்தி வருகிறோம் நாளை காலை மதுரையிலே தென் மாவட்டங்களுக்கான மண்டல கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது அதனைத் தொடர்ந்து சேலம் கோவை திருச்சிராப்பள்ளி விழுப்புரம் ஆகிய இடங்களிலும் இந்த மண்டல கலந்தாய்வு கூட்டத்தை கூட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம் வக்ஷ் திருத்தச் சட்டம் திரும்ப பெறப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வெறுப்பு அரசியலுக்கு எதிரான ஒரு பேரணி இந்த பேரணி விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த பேரணியில் பெருவாரியாக பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேள்வி வருகிற மே பதினெட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சர்வதேச இனக்கொலை நாளை கடைபிடிக்கிறோம் தமிழகத்தில் இறுதி போரின் போது லட்சக்கணக்கான பொதுமக்களும் போராளிகளும் படுகொலை செய்யப்பட்டார்கள் அது வெறும் போர் குற்றங்களாக நிகழவில்லை ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலையாக அரங்கேறியது ஐநா பேரவை உள்ளிட்ட மனித உரிமை அமைப்புகளும் கூட அதனை வேடிக்கை பார்த்தன என்பதுதான் அவலத்திலும் பெயர் அவலமாகும் இதுவரையில் சிங்கள இனவெறியர்கள் அந்த இனப்படுகொலை குற்றத்திற்காக விசாரிக்கப்படவில்லை தண்டிக்கப்படவில்லை ராஜபக்சே உள்ளிட்ட குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படவில்லை என்பது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது ஈழத்து மக்கள் எப்போதும் அச்சத்திலேயே வாழும் அவலகம் உள்ளது பொருளாதார நெருக்கடி திட்டமிட்டு ஈழத் தமிழர்கள் மீது திணிக்கப்படுகிறது இத்தகைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சர்வதேச இனப்படுக இனப்படுகொலை நாளை கடைபிடிக்க இருக்கிறது சென்னையிலே நடைபெறும் அந்த நிகழ்வில் நான் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறேன் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீதிபதியிடம் அலுவலக உதவியாளராக பணியாற்றிக் கொண்டிருந்த நாகராஜன் என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து அதற்கான பின்னணி காரணங்களை அவரே வெளிப்படுத்தியிருக்கிறார் குடும்பத்தினரும் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார்கள் அவர் வேலை செய்த வீட்டில் அந்த நீதிபதி அவர்கள் அவரை கடந்த பல மாதங்களாகவே துன்புறுத்தி வந்திருக்கிறார் இழிவாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார் என்றெல்லாம் அவருடைய மனைவி புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார் இன்னும் அவருடைய உடல் அவருடைய குடும்பத்தினரால் தரப்படவில்லை ஆசாரி பந்தம் அரசு மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது அந்த குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும் அவரை துன்புறுத்திய நீதிபதி மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் நீதிபதி காவல்துறை அதிகாரிகள் போன்ற மிக உயர்ந்த அதிகாரம் உள்ள பதவிகளில் இருப்பவர்களின் இல்லங்களில் பணியாற்றக்கூடிய வீட்டுப் பணியாளர்கள் அலுவலக உதவியாளர்கள் இன்னும் இதர கடைகளை ஊழியர்கள் சொல்லனா துன்பங்களை பல்வேறு வகைகளில் சந்தித்து வருகிறார்கள் என்பது அவ்வப்போது வெளிப்படுகிற கசப்பான உண்மைகளாகும் எந்த துறையாக இருந்தாலும் அலுவலக உதவியாளர்களுக்கு வீட்டுப் பணியாளர்களுக்கு இதர பணிகளை செய்யக்கூடிய கடன்களை ஊழியர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க அரசு முன்வர வேண்டும் நாகராஜன் மட்டுமல்ல இதுபோல பலர் பல்வேறு வகையிலான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள் ஏற்கனவே சில சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன எனவே அரசு உரிய கவனம் செலுத்த வேண்டும் கடைகளை ஊழியர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் நாகராஜனின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன் இன்று மாலை முழு நிலவையொட்டி சித்ரா பௌர்ணமியை ஒட்டி ராஜாக்கிரமங்கடம் கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூட நிகழ்வு ஒன்று பால பிரஜாபதி அடிகளாரின் அழைப்பை ஏற்று அதில் பங்கேற்க இருக்கிறேன் அது அனைத்து தரப்பு பொதுமக்களும் பங்கேற்கிற ஒரு தமிழர் பண்பாட்டு திருவிழா பங்கேற்பதில் போர் நிறுத்தம் குறித்து பேசுவதற்கு நாடாளுமன்றத்தில் சிறப்பு கூட்டம் கூட்டணும் சொல்லிட்டு ராகுல் காந்தி பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அதை எப்படி ராகுல் காந்தி அவர்களின் இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது நாடு நெருக்கடியான சூழலில் உள்ளது அரசியல் தலைவர்களின் எதிர்க்கட்சி உட்பட அனைத்து தலைவர்களின் கருத்தை அறிய வேண்டியது நாட்டின் தலைமை அமைச்சருக்கான பொறுப்பு என்று நம்புகிறோம் ஆகவே ஒரு சிறப்பு அமர்வை நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அல்லது சிறப்பு அமர்வை ஏற்பாடு செய்ய வேண்டும் எதிர்கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டறிய வேண்டும் எதிர்கட்சிகள் தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்க வேண்டும் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமா செல்லூர் ராஜ்யத்தை கேள்வி எழுப்பினோ ஒரு சர்ச்சையான ஒரு வகையில கருத்தை பதிவிட்டு அதை ராணுவ வீரர்கள் என்ன எல்லையிலேயே போய் போரிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு விமர்சிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர் ராணுவ படையினரையும் வீரர்களையும் கூட குறைத்து மதிப்படும் வகையில் கருந்து கொண்டிருக்கிறது அதிர்ச்சிய தமிழ்நாட்டில் நடத்த மாட்டார் அன்பானி ராமதாஸ் வந்து பேசிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் படைத்த நிறுவனம் என்பது மத்திய அரசு தான் ஒன்றிய அரசு தான் அரசமைப்பு சட்டம் ஒன்றிய அரசுக்கு தான் அந்த அதிகாரத்தை அளித்திருக்கிறது மாநில அரசுகள் அப்படி ஒரு கணக்கெடுப்பை சாதிவாரி அடிப்படையில் மேற்கொண்டால் கூட அதனை இந்திய ஒன்றிய அரசு தங்களுக்கான அதிகாரபூர்வமான தரவாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது ஆனால் மீண்டும் மீண்டும் மாநில அரசு செய்யலாம் மாநில அரசு செய்யலாம் என்று பேசுவது விளங்கவில்லை ஏற்கனவே ஓரிரு மாநிலங்களில் அவ்வாறு கணக்கெடுப்பு நடத்திய போது அதை மக்கள் தொகை என்கிற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்திய ஒன்றிய அரசு ஒரு சர்வே என்கிற அளவில் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டது அல்லது அணுகியது எனவே இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி மாநில அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி அவையெல்லாம் கடைசி மனிதர்கள் வரை போய் சேர வேண்டும் என்றால் காதி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது அதனால் பல்வேறு பாதிப்புகள் நேரும் மக்களிடையே காதி அடிப்படையிலான முரண்கள் கூர்மைப்படும் ஒற்றுமை சீர்குலையும் என்கிற எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களையும் மாநில அரசின் நலத்திட்டங்களையும் நூறு விழுக்காடு அனைவருக்கும் சென்று சேரும் வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி அடிப்படையிலான கணக்கெடுப்பு இட்டத்துறை கணக்கெடுப்பு இன்றியமையான ஒரு தேவை அதை செய்யக்கூடிய முழு அதிகாரமும் இந்திய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்வது முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்வது வியப்பாக இருக்கிறது ஏன் என்று திமுக அதிமுகவுக்கு மாற்ற அணிகள் நேருக்கு நேர் மோதும் சூழல்தான் உள்ளது திமுக தலைமையிலான மதசார்பற்ற உற்பத்தி கூட்டணி அதிமுக தலைமையிலான இன்னொரு கூட்டணி அந்த கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னும் தெரியவில்லை அந்த கூட்டணிக்கு தலைமை பாஜகவா அதிமுகவா என்பது கூட இன்னும் விளங்கவில்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவானது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் என்பதை விட பாஜக அறிவித்தது என்பதுதான் நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை ஆகவே அவர்கள் பல கட்சிகளையும் சேர்த்து ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெற பாமக தனி ஆவர்த்தனம் செய்கிறது தேமுதிக அந்த அணியிலே இருந்த இன்னொரு கட்சி அதுவும் இன்னும் தனது கூட்டணி எது என்பதை உறுதிப்படுத்தவில்லை ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தவர்களும் பிஜேபி கூட்டணியிலே இருந்தவர்களும் கூட இன்னும் இதுதான் எங்கள் கூட்டணி என்பதை உறுதிப்பட அறிவிக்கவில்லை ஆக இன்றைக்கு ஒரு வடிவத்தோடு வலுவோடு தொடர்ந்து இயங்குகிற அணியாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் உள்ளது எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியே மாபெரும் மக்கள் ஆதரவோடு வெற்றியை பெறும் என்று நான் இந்த சூழ்நிலை வந்து தாவேக தலைவர் விஜய்க்கு நீங்க சொல்லக்கூடிய அப்டை சொல்றேன் அவர் நான் ஏன் அட்வைஸ் பண்ண அவரு ஒரு கட்சியை எடுக்கிறாரு அவருக்கு பெரிய கட்சியின் அந்த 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 புரிதவர் தான் அவர் காலத்துல வந்து இருக்கிறார் அவருக்கான வழிகாட்டுதல் தருவதற்கு எவ்வளவு ஆட்களாக இருக்கிறார் திமுக பொட்டுநோயுடைய முக்கியமா அங்கும் இங்கு அடிப்படையில நீங்க வந்து அவருக்கு திமுக கூட்டணிக்கு அழைப்பு அது கூட்டணி தலைவருடைய விஷயம் விஷயம் வந்தால் யார் வந்தாலும் ரெண்டு ரெண்டு அடையாளப்படுத்திருக்கிறார் சாதிவாத சக்திகள் மதவாத சக்திகள் அவர்களை தவிர வேறு யார் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் அதை அழைக்கக்கூடிய பொறுப்பு அல்லது உரிமை அல்லது அதிகாரம் திமுக தலைவருக்கு மத சார்பற்ற கூட்டு கூட்டணியின் தலைவருக்கு தான் உள்ளது இதை அழைத்தால் அதிகமாக மகிழ்ச்சிகள் வருகிறது யாரை அழைத்தாலும் அது ரெண்டு தவிர சென்னை சென்குன்றம் பகுதியில் வந்து ஒரு கோயில் விழாவுக்காக வசூல் போடும் குறிப்பிட்ட சாதி மக்களிடம் வந்து நன்கொடை வசூலிக்கல அப்படின்னு அந்த சென்னை ஹைகோர்ட்டில் வந்த கேஸ் வந்து இப்போ ஹைகோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு அவங்கள்ட்ட நன்கொடை வசூலிக்காது தீண்டாமை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் தீண்டாமை என்பது எப்படி இருக்குது உங்களுடைய பார்வையில் எல்லா மாநிலங்களிலும் இருப்பதைப் போல தமிழ்நாட்டிலும் இருக்கிறது எல்லா மாநிலங்களிலும் இருப்பதை போல வன்கொடுமைகளும் தமிழ்நாட்டில் நீடித்தது எவ்வளவு நலத்திட்டங்களை முற்போக்கான செயல் திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அல்லது தீவூட்ட அரசு வெற்றிகரமாக நடத்தி வருகிறது என்றாலும் கூட இத்தகைய சாதிய வன்கொடுமைகள் இன்னும் தொடர்வது வேதவையில் வேணும் பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கு வடகாடு பகுதியிலே நடந்தேறிய சாதிகள் ஏற்படும் நீங்கள் சொல்வதைப் போல செங்கற்ற பகுதியிலே நடந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லாம் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவருக்கும் பலியை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் வன்கொடுமைகள் தான் முதல்வரை பொறுத்தவரையில் இந்த சாதி வன்கொடுமைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் துணை தெரிய வேண்டும் என்ற உணர்வு கொண்டவராக ஈடுபாடு கொண்டவராக இருக்கிறார் என்றாலும் கூட அதையும் தாண்டி இவை போன்ற நிகழ்வுகள் நடந்து வருகின்றன அவருக்கு எல்லா தரப்பிலும் ஒத்துழைப்பு தந்தால் இதை சீர் செய்ய முடியும் சரி செய்ய முடியும் என்று நான் கருதுகிறேன் குறிப்பாக காவல்துறையினர் பண்பொடுமை தரப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற முழுமையான ஈடுபாடு கொள்ள வேண்டும் அதில் அதிகாரிகளுக்கே இன்னும் ஒரு ஈடுபாடு அல்லாத ஈடுபாடற்ற நிலை இருப்பது வேதனைக்கு வடகாடு சாதி வெளியேற்றத்தை கண்டித்து நாளை எங்களது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக குற்றமிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாம் நடத்துகிற போராட்டத்திற்கு அனுமதி தராமல் எழுத்துப்பூர்வமாக அனுமதியை மறுத்திருக்கிறது காவல்துறை அதனை எதிர்த்து இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அனுமதி கேட்டு விண்ணப்பம் தாக்கல் செய்திருக்கிறோம் மனு தாக்கல் செய்திருக்கிறோம் தாக்குதல் நடத்துவர்களையும் தாக்குதலுக்கு ஆளானவர்களையும் ஒரே தட்டில் வைத்து போடுவது அதிகார வர்க்கத்தின் வழக்கமாகவே இருந்து வருகிறது பாதிக்கப்பட்டவர்கள் தரத்தில் போராட அனுமதி கேட்டால் தாக்கியவர்கள் தரப்பிலும் போராட அனுமதிக்கிறார்கள் இரண்டு பேருக்கும் அனுமதி இல்லை என்று சொல்கிற நிலை இருக்கிறது தாக்கியவர்கள் மீது வழக்கு கொள்வதற்கு நாம் வலியுறுத்தினால் தாக்கப்பட்டவர்கள் மீதும் வழக்கு தொடுப்போம் என்ற நடைமுறை இங்கே வழக்கமாக இருக்கிறது இதுபோன்ற போக்குகள் தான் சாதி கொடுமைகளை கட்டுப்படுத்த இயலாத நிலைக்கு காரணமாக இருக்கிறது அது தொடர்வதற்கும் காரணமாக இருப்பதாக நாம் எனவே தென்கொண்டம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி மேற்பாதி பிரச்சனையாக இருந்தாலும் வடகாடு சாதி வெறியாட்டமாக இருந்தாலும் வேங்கவியல் பிரச்சனையாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் சட்டத்தின் ஆட்சியை நிறுவ வேண்டும் என்பது விடுதலை